Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிறது சாரதா நவராத்திரி. பொதுவாக சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி. ஒவ்வொரு சிவராத்திரி மாதா மாதமுமே சிவராத்திரி உண்டு. உங்களுக்கு சதுர்த்தசி திதியைத்தான் சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறோம், அமாவாசைக்கு முந்தின நாள். அதே போல் ஸ்ரீமன் நாராயண பெருமாளுக்கு நாம் ஏகாதசி அன்னைக்கு கண் விழித்து கொண்டாடுகிறோம். வைகுண்ட ஏகாதசி பிரசித்தி. எப்படி மகா சிவராத்திரியோ அது மாதிரி வைகுண்ட ஏகாதசி பிரசித்தி. மாதா மாதம் சிவராத்திரியும் வரும், ஏகாதசியும் வரும். சுவாமிக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ராத்திரி பூஜை மட்டும்தான். பொதுவாக நம்ம இந்து மதத்தில் இரவு நேர பூஜைகள் அளவாக கிடையாது உங்களுக்கு அவ்வளவா. ஆனால் இந்த மாதிரி சில குறிப்பிட்ட நேரங்களில் இருக்குது. ஆனால் அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா 9 நாள் ராத்திரி பூஜைகள் உண்டு. அதற்கு பெயர்தான் நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நவராத்திரி பார்த்திங்கன்னா 9 நாட்கள் பூஜையாக உங்களுக்கு வரும். அந்த 10வது நாள் தசமியில் இது முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா நவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான நவராத்திரிகள் இருக்குது. ஒரு வருடத்தில் 12 மாதங்களுமே நவராத்திரி தான் சித்தர்கள் பாஷையில் சொல்லியிருக்காங்க. நமக்கு பிரசித்தமாக ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்த காலத்தில் கொண்டாடப்படுகிறதுக்கு பேர் வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பங்குனி மாத அமாவாசையிலே ஆரம்பித்து 9 நாட்களுக்கு நடக்கும். அதே போல் ஆனி மாதத்தில் வர்றது உங்களுக்கு ஆடி மாதம் ஆனி. அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஷாட நவராத்திரி அந்த மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு வாராகி நவராத்திரி அப்படியும் கூட நமக்கு சொல்லுவாங்க. சில நேரம் ஆடியில் வரும், சில நேரம் ஆனி ஆடி அந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுகிற சாரதா நவராத்திரி நம் இந்திய நாடு, நம் பாரத தேசம் எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு விதமாக பெயர் சொல்லி கொண்டாடுவாங்க. இதுவுமே நவராத்திரி தான். தை மாதத்தில் கொண்டாடப்படுகிறதுக்கு பேர் தான் உங்களுக்கு ஷியாமலா நவராத்திரின்னு சொல்லுவாங்க. தை அமாவாசையொட்டி அந்த ஒரு 9 நாட்கள். இந்த நவராத்திரியில் நம்ம தேவியை வழிபடுறதுனால நமக்கு நிறைய பலன்கள் உண்டு. நவராத்திரி வழிபாடுகளால் கன்னி பெண்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய அனுகூலமும் பலமும் கிடைக்கும். வயது மூத்த சுமங்கலி பெண்கள் ரொம்ப மகிழ்ச்சியோ மன நிறைவோட திருப்தியாக இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வர்ற பிரதமையில் ஆரம்பித்து விஜயதசமி வரைக்கும் நமக்கு இந்த பண்டிகை உண்டு. உங்களுக்கு ஒரு 10 நாட்களுக்கு இது கொண்டாடப்படுறதுனால தசரா அப்படின்னு நம்ம வட மாநிலத்தில் கர்நாடகாவில் அந்த மாதிரியெல்லாம் கொண்டாடுறாங்க. சரி, இதில் பார்த்தீங்கன்னா நவ துர்கைகள்னு வச்சு வழிபாடு பண்ணுவாங்கங்க. அந்த துர்கை தேவிகளுடைய பெயர்கள் மட்டும் நாம் கேட்டாலும் புண்ணியம், அதை பற்றி சொன்னாலும் புண்ணியம், அதை அப்படியே அர்ச்சனையாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். வனதுர்கை, சூலினி துர்கை, ஜாதவேதோ துர்கை, ஜுவாலா துர்கை, சாந்தி துர்கை, சபரி துர்கை, தீப துர்கை, ஆக்கரி துர்கை, லவண துர்கை, இந்த இவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா துர்காம்பாவுடைய அம்சங்கள் தான். அதே மாதிரி லக்ஷ்மி தேவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 லக்ஷ்மிகள், அஷ்டலக்ஷ்மி. அவங்க பெயர் பாருங்கள்: ஆதிலக்ஷ்மி, மகாலட்சுமி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி. இவங்க எல்லாம் லக்ஷ்மி தேவியினுடைய அம்சங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்ட சரஸ்வதி தேவியர்களுடையும் இருக்குது. அவங்க பெயர்கள் கொஞ்சம் பார்க்கலாங்க. வாகீஸ்வரி, சித்தேஸ்வரி, துளஜா, கீர்த்தீஸ்வரி, அந்தரிட்ச சரஸ்வதி, கட சரஸ்வதி, நீல சரஸ்வதி, கிளி சரஸ்வதி. இதெல்லாம் சரஸ்வதி தேவியுடைய அம்சங்கள் உங்களுக்கு. உலகம் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் சக்திமயமாக தாங்க இருக்கும். நவராத்திரி தான் அதனுடைய தத்துவத்தை எல்லாம் நமக்கு கொடுக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நவராத்திரியில் உங்களுக்கு முதல் 3 நாட்கள் வந்து துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியாகவும், கடைசி 3 நாட்களில் சரஸ்வதி ரூபமாகவும் நாம் கும்பிடுறது ரொம்ப வழக்கம். அதே போல் இந்த படியெல்லாம் வச்சு அமைச்சு பூஜை பண்ணுவாங்க. அது அவங்க அவங்க இல்லத்தில் இருக்கிற வழக்கப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 படி, 5 படி, 9 படின்னு வச்சு பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கலசம் வைத்து செய்வாங்க. இதில் அவரவர்கள் குல வழக்கப்படி அவங்க இறை நியதிப்படி எப்படி செய்யணுமோ அப்படி செய்யுங்க. கொலு வைக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மகாளி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 11லேருந்து 12 வரைக்கும் குரு ஹோரை இருக்குது, யமகண்டத்துக்கு முன்னாடி. அப்போ நீங்கள் கொலுவை அந்த இது ஆரம்பிச்சுக்கலாம், கொலு வைக்கிறதா. ஏன்னா அன்னைக்கு உத்திர நட்சத்திரம் நிறைந்து இருக்கிறது. நம்ம பாகவதத்தில், நம்ம புராண இதிகாசத்தில் சொல்லும்போது ஹஸ்தம், உத்திரம், சித்திரை இந்த மாதிரி நட்சத்திரங்களில் நல்ல நேரங்கள் கூடி வர சமயத்தில் வைப்பாங்க. அந்த நேரத்தில் நாம் ஆரம்பித்து பிள்ளையார் சுழி மாதிரி ஏதான ஒரு பொம்மையை வச்சு ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற அடுக்கிறதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். 22ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நவராத்திரி தொடங்குகிறது. கடைசி நாளாக அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமியுடன் இது இனிமையாக நிறைவு பெறுகிறது. 22லேருந்து 2ஆம் தேதி முடிக்க இருக்குது உங்களுக்கு. அந்த 9 நாட்களுமே நமக்கு தேவி அருள் தர காத்திருக்கிறார். உங்களுக்கு முடியுதுன்னாக்கா நீங்கள் எங்களுக்கு வழக்கமெல்லாம் இல்லைம்மா, ஆனால் எங்களுக்கு இந்த பூஜை செய்யணும்னு ஆசையாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வகையில் நீங்கள் கலசம் வைக்கணும்னா அது வருஷம் வருஷம் வைக்கணும் அப்படியெல்லாம் வேண்டாம். ஒரு அழகான ஒரு மலைப்பலகையோ ஒரு சின்ன ஸ்டூலோ ஒரு ஒரு டேபிள் மாதிரி வச்சு அதில் குறைந்தபட்சம் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அந்த மாதிரி ஒரு 3 பொம்மைகளை மட்டுமாவது நீங்கள் கட்டாயம் வச்சுட்டு காலை மாலையில் விளக்கேற்றுங்க. எப்படி பூஜை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சிவ பூஜையும் மாலையில் அம்பாள் பூஜையும் சிறப்பான பலன்களை தரும். கூடுதல் பலன்களை தர்றதுக்கு நாம் சப்தமாதார்களுடைய ஸ்லோகங்கள், லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா பஞ்சரத்னம், அபிராமி அந்தாதி, இந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள்லாம் அம்பாளுக்கு உண்டான ஸ்லோகங்கள் எல்லாம் நாம் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த அஷ்டலக்ஷ்மி, நவதுர்கா அந்த மாதிரி சரஸ்வதி பெயர்லாம் இருக்கு இல்லையா, அந்த வெறுமன பெயர்களை சொல்லி கூட நாம் புஷ்பத்தாலேயோ அட்சதையாலேயோ பூவாலேயோ நாம் ஒரு அர்ச்சனை செய்யலாம். பெருசாக விசாலமாக நாம் நிறைய இதற்குண்டான மலர்கள், வண்ணங்கள், இதை மாதிரி கோலங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. பழைய பதிவுகளில் நிறைய இதை பற்றி பேசியிருக்கோம். அன்றன்றைய தகவலுக்கு முடிந்தால் அந்த மாதிரி கொடுத்துடலாம் நம்ம. அதே மாதிரி அந்தந்த நாளுக்குண்டான கோலங்களும் இருக்கும். திங்கக்கிழமைனா சந்திர பகவானோட கோலம், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு திதிக்குண்டான கோலங்களும் இருக்கும். அதுவும் முடிஞ்சால் இதில் நான் பதிவுகளில் உங்களுக்கு கூடுதலாக நான் அனுப்பி விடுறேன். இதில் உங்களுக்கு இது வந்து ரொம்ப எளிமையாக நாம் எப்படி கொண்டாடணும், காலையில் ஒரு 6 to 7 அந்த நேரத்துக்குள்ளே ஒரு விளக்கேற்றிட்டு சிவநாமங்களை சொல்லி நாம் சிவபிரானை வழிபடணும். நவராத்திரி பூஜை நடத்த போகிறேன், நீ காப்பாற்றப்பான்னு பிள்ளையாரையும் உங்கள் குலதெய்வத்தையும் அனுகிரகம் கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு பெரியவங்களான பித்ருக்களையும் வேண்டிக்கோங்க. ஏன்னா மாலையபட்சம் வந்து பெரியவங்களுக்கு உண்டானது இல்லையா, அந்த பூஜை நேரம் இந்த மாதிரி பூஜை பண்ண போகிற உங்களுடைய பரிபூர்ண ஆசி வேணும். அப்படி பழக்கம் இல்லாதவங்க, எனக்கு பழக்கம் இல்லையே ஆனால் செய்யணும்னு ஆசையாக இருக்குது, எங்களுக்கு எல்லாம் செய்கிறதுக்கு உதவி பண்ணுங்கன்னு. உங்களுக்கு பெரும்பாலும் நிறைய பேர் இதை இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். எதுவுமே முடியலன்னாக்கா ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸு, கல்கண்டு, பேரிச்சம்பழம், இல்லைன்னா ஒரு திராட்சை முந்திரி அந்த மாதிரி வச்சு கூட நைவேத்தியம் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா அன்னன்னைக்கு உண்டான நைவேத்தியம் அதெல்லாமும் உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா சக்கரை பொங்கல், திங்கட்கிழமை தயிர் சாதம், செவ்வாய்க்கிழமை தக்காளி சாதம், புதன்கிழமை புளியோதரை, வியாழக்கிழமை எலுமிச்சை அன்னம், வெள்ளிக்கிழமை தேங்காய் சாதம், சனிக்கிழமை எள்ளோதரை. இந்த வகையில் நாம் அழகாக நைவேத்தியங்களை செய்யலாம். அதை தாண்டி கோலமும் போடலாம். மறுபடியும் ஒரு நினைவூட்டல் மாதிரி சொல்கிறேங்க. காலையில் நாம் எழுந்து ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய தர்ப்பணாதி பூஜைகள், அமாவாசை பூஜைகள், படையல்களை எல்லாம் முடிச்சுட்டு காலையில் 11 to 12 ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் கொலுப்படி வைக்க ஆரம்பிக்கலாம். மறுநாள்லேருந்து கொலு ஆரம்பிக்குது. உங்களுக்கு முடிந்த இடத்துல ஒரு 3 பொம்மையை கூட நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் கலசம் வைக்கணும் செய்யணும்னு கவலைப்பட வேண்டாம். காலையில் 6 to 7, மாலை 6 to 7 விளக்கேற்றி ஒரு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி தீர்த்தம் வச்சுடுங்க. உங்களால் முடிஞ்ச பூவெல்லாம் போடுங்க. தெரிஞ்ச ஸ்லோகங்கள் சொல்லுங்கள். நைவேத்தியம் செய்ய முடியல, வேலை நிமித்தமாக ஏதோ காரணம் இருந்தாலும் ஒரு கற்கண்டோ பேரிச்சம்பழமோ காஞ்ச திராட்சையோ இந்த மாதிரி உலர் பழங்களை வச்சு கூட உங்கள் பூஜையை முடிச்சிக்கலாம். எப்படியும் நம்ம ஆயுத பூஜைக்கு நிறைவாக பூஜையும் அழகாக நாம் செஞ்சுக்கலாம்.
இந்த நவராத்திரி நேரத்தை தேவர்களெல்லாம் விண்ணுலகத்திலேருந்து இங்கேயும் அங்கேயும் போவாங்க. எங்கெல்லாம் பொம்மை இருக்கோ அங்கெல்லாம் வந்து அவர்கள் தங்களுடைய ஆசிகளை பதித்து செல்வாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய புராண கூற்றுகள். அது பிரகாரம் நாம் குறைந்தபட்சம் ஒரு 3 பொம்மையை வச்சு இந்த அளவில் எளிமையாக அம்பாளே நம்ம வீடு தேடி வர்றதை நாம் வரவேற்கிற முகமாக நாம் செய்யலாம். நம்மால் முடிந்த தான தர்மங்களை ஒரு பசுவுக்கோ ஒரு நாய்க்கோ இல்லை ஒரு 10 பேர் சேர்ந்து சுமங்கலிகளை வர வச்சு வெத்தலை பாக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களும் நாம் செஞ்சுக்கலாம். யதா சக்தி பக்தி தாங்க ரொம்ப முக்கியம். நமக்கு என்ன முடியுதோ நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன தான தர்மங்களோட அந்த 10 நாள் பூஜையும் நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த வகையில் இதை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒவ்வொரு நாளும் உண்டான அந்த பூஜை முறைகள், நைவேத்தியம் என்ன பண்ணணும், என்ன கோலம், அதெல்லாம் ரொம்ப எளிமையாக மறுபடியும் நான் உங்களுக்கு அதில் ஒரு பதிவாக சின்ன சின்னதாக உங்களுக்கு ரெண்டு ரெண்டோ மூணா சேர்த்து கூட ஒரு 2-3 நிமிட பதிவுகளாக மீண்டும் தருகிறேன். இந்த அளவில் இப்படி நாம் நவராத்திரி பூஜையை நாம் சிறப்பாக செஞ்சுக்கலாம். அதுக்குண்டான நேரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிட.